வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் கொத்தக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜயலுநாயுடு, வயது 66, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். இவர் கடந்த 25ஆம் தேதி காலை தனது குடும்பத்துடன் திருத்தணி ஒன்றியம் KG Kandigai பகுதியில் உள்ள உறவினரின் ஈமச்சடங்கில் பங்கேற்பதற்காக சென்றுள்ளார். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு 26ஆம் தேதி மாலை குடும்பத்தாருடன் விஜயலுநாயுடு வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் பின்பக்க பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது, பீரோவில் இருந்த 99 சவரன் தங்க நகை, 70 ஆயிரம் பணம் கொள்ளை போயிருப்பது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து விஜயலுநாயுடு பொதட்டூர்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருத்தணி துணை போலீஸ் சூப்பிரண்டு கந்தன், அனைத்து மகளிர் நிலைய இன்ஸ்பெக்டர் மலர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் கைரேகை நிபுணர்கள் வரவைக்கப்பட்டு போலீசார் தடயங்களை சேகரித்தனர். இதுகுறித்து பொதட்டூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து, அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் பிரதான சாலையில் உள்ள வீட்டின் பூட்டை உடைத்து 99 சவரன் தங்க நகை, 70 ஆயிரம் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்படி சம்பவம் தொடர்பாக கிராமத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏதும் எழவில்லை என்று பொதட்டூர்பேட்டை வருவாய் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.